குடு ரக்கா, கொடுத்துட்டியா?
பேசிக்கா குடு, நீ குடு.
போ, கிட்ட போய் நில்லு போ.
உள்ளார்க்க வராதம்மா, அடைச்சிருக்காங்க பாருமா.
ஏ வேணாம், டக்குனு கவ்வா வருது.
எப்படிமா வரும்? வராதுடா தங்கம். சொல்ல நீ சிங்க குட்டிடி, நீ போய் பயப்படலாமா? இல்ல இப்படி சும்மா நின்னுக்கோ, அதுக்குள்ள போறா வருதுப்பா.
போட்டோ எடுங்க.
நெருப்பு கோழி. இதுக்காக ரெண்டு கீரையை கொடுத்து விடுறாங்க, போனா போயிட்டு போகுதுன்னு நூற்றம்பது ரூபாய்க்கு.
ஆ,
இந்த கீரை தான்
இது குட்டியாப்பா? ஆ, குணால என்னப்பா அது இவ்வளோ பெரிய கண்ணாடி போட்டிருக்கா?
கண்ணாடியா?
ஆ,
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஒருத்தர் மூணு ஒருத்தர் திறந்துருக்கு.
என்ன பண்ணுது பேசி அது?
திங்கிறியத்தா?
இங்க பாரு பேசிக்கா.
ஏய் குணால் கிட்ட இன்னொன்னு ஏய் தானா வந்து நிக்குதுடி அவனுக்கு.
அதுவும் அந்த படம் தான் வருது. இந்த கலர் இல்ல, இது மட்டும் வருது.
அது அந்த முள்ளு
எப்படி வாங்கணும்னு உனக்கு தெரியுமா? அப்படியே மனைவி கையை வச்சு
பேசி பாரு, பேசி மாமா பேசி வீடியோ எடுங்க மாமா.
எடுத்துற எடுத்துற எடுத்துற.
பேசிக்கா உன்னோட தான் சாப்பிடுது நிறையா. அவன்கிட்ட உள்ளதான் வாங்க மாட்டாரு. அழுத்தமா கடிச்சு திறக்க சொல்லுது, ஒண்ணுதான் வாங்க முடியாது.
சரி வராது. மாமா என்ன மட்டும் எடுக்காதீங்க.
ஏம்மா எல்லாருமே தான்.
நீங்க போட்டோ எடுங்க எங்க அப்பாவை.
அது கொஞ்சம் அழுத்தமா இருக்கு, கீறுது கைய.
வேணாம் வேணாம் யாரும் வாங்காதீங்க.
அதனால
எங்க அப்பா போட்டோ எடுங்க.
குடுக்க சொல்லுங்க. வேணாம் வேணாம். ஏன்னா குடுமா குடுமா வாமா. குத்துது நல்லா முடி மாதிரி.
கூசுதா? இறக்கி விட்டுருங்க பாப்பா, இறக்கி விட்டுருங்க. ஏதாச்சும் பண்ண போகுது. ஐயோ எங்க அப்பாவே பயப்படுறாங்க.
பயப்பில்ல.
வைக்கிறாரு. ஏன் அப்பா ஊட்டி விடுறாங்க? வாங்குது பாரு அழகா. ஏன் நீ ஊட்டி விட்டாலும் வாங்குது. உனக்கு ஐஸ் பிரகதீஷ் புள்ளைய தூக்கி விடுறா, எட்ட மாட்டேங்குது.
இரு, சாப்பிடு. ஆ வேணாம் இரு, அப்புறம் பறந்துடும். நான் அப்படி மேல பண்ணிக்கிறேன், இருங்க.
சேத்த தூக்கி விடு, சேத்த தூக்கி விட்டு பிள்ளைக்கு
ஒரு நாள் டக்கு டக்குன்னு குடிச்சிட்டு வந்துடுறான்.
டேய் அவன் இப்படியே நீட்டி நிக்கிறான். அது ஒரு மரம் மாதிரி கையை
காட்டு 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 வரும் வரும்.
பயப்படுது, குடுத்துருச்சு. நீ தானே கேட்ட.
Roshni Roshni கடிச்சுதுடி.
எடுத்தியா?
ஒயிட்
ஒயிட்
ஒயிட்.
ஆ
இரு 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 தருவான்.
ஒருத்தர் வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க ரோஷினி.
கையை நீட்ட கூடாதுன்னா வலிக்காது. சும்மா நான் பிடிச்சி நிக்கிறேன். கடிக்குது அப்படியே தெரியுமா?
உன்னையும் எடுத்த தம்பி.
என்ன பண்ற உங்கால அன்பு? அன்புல இல்ல, அன்புல அடி கால் பண்ண டவர்ல இருக்கட்டான்னு கத்துனா அதுவும் சரி.
ஏ
ஏ இங்க போய் ஆன
ஏ இரு, அது பாப்பா இல்ல.
ஏய் பட்டன் கிடைக்காதா?
தூக்கம் வர்றது.
சீப்பாப்பா நீ வாங்கிக்கிறியா?
வா, நல்லா சொல்ல எடி சொல்ல அழகா இருக்கு.
இந்த பாப்பாட வச்சு விடுவோம்.
எல்லாம் டிக்கெட் டிக்கெட் டிக்கெட்.
சின்ன பிள்ளைங்க இருக்காங்க.
வீடியோ எடுக்கிறீங்க
எப்பா வீடியோ எடுங்கப்பா.
கடிக்கிற மாதிரி பண்ணும்.
பயங்கர ஹார்டா இருக்கும். என்னடா பண்ணுது? அது ஒண்ணும் பண்ணாது, அவ்வளவுதான். சும்மா
ஆ
ஏத்திட்டான்.
நான் எனக்கு
உங்களை எடுக்கலையா?
பேசி வேணாம்னு சொன்னா
ஆ
நல்லா வாங்க, வெயில பண்ணா பறந்துரும். வாங்கிட்டாங்க. ஒவ்வொருத்தரா போடுங்க. காத்து முடிக்குதா? காத்து
ஏ அதான் ப்ளூ கலர் பிடிச்சா
ரோஷினி திரும்புமா, ரோஷினி திரும்ப இந்த பக்கம் திரும்பி பாரு. கொடுத்துக்கினே பாரு. ஆ அப்படி பாரு, கொடுத்துக்கினே பாரு. ஆ ஒரு ஒரு அப்படியே ஏட்ட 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 ஏட்ட.
அது பூ கடிச்சிடும்.
அப்படியே ரேக்கா தலையில காக்கா போ.
கூசுது.
அது கம்மலை வர கடிக்கும்.
நான் இதுல ஏலகிரியில ட்ரெஸ் எடுக்கிற பட் இதுவும் கிடைச்சது.
ஆ
அந்த கல்லு ஸ்டோன்ஸ்.
பேசிக்க வந்துட்டா ஏற்றி விடுவா.
ஐயோ வளையல என்னத்த கழட்டிட்டு
பயப்படக்கூடாது, பேசி பயப்படக்கூடாது.
நீ கைய விரி, கைய விரி. எனக்கு கொடுங்க கிரீன் கலர்.
பயப்படாத மாட்டே, பயப்படாதடான்றான்.
பாப்பா இந்த கைய விரிச்சினீன்னா புட்டை தின்னுட்டு அப்படியே செவனே நிக்கும்.
பயந்துட்டேன், நான் பயந்துட்டேன்.
இந்த சீப்பாப்பா இந்தா
ஏ இந்தா
ஏய் ஏய் என்ட்ட வா, என்ட்ட வா, ஏய் என்ட்ட வா, என்ட்ட வா, என்ட்ட வா. ஏய் என்ட்ட வா, ஏய் என்ட்ட வா, ஏய் என்ட்ட வா, ஏய். நம்ம எடுங்க.
வீடியோ எடுத்துக்கிறீங்க.
பிடிங்க பிடிங்க பிடிங்க. போட்டோ எடுங்க.
போட்டோ இல்லம்மா, வீடியோமா.
நீ இவரே என்ன பாரு, கொடுத்தா ஏன் அழுகுற?
அப்படியே போட்டோ வருங்க.
அதுலயே இது எடுத்துக்கலாம் ஆகட்டும்.
சரி போட்டோ எடுக்கிறேன். அங்க பாரு, பாரு போட்டோ எடுக்கிறேன்.
இங்க ரத்தம் இப்படி விரிச்சாதான் புட்டை திங்கும், இல்லைன்னா இது மேல ஏறும். அங்க வைக்கணுமா?
ரோஷினி கிட்ட கூட
அது சரி, சோல்டர்கிட்ட வைக்கணுமா குருவிய? பறவைய
லைனேஜ் வேணுமா?
சோல்டர் மேலயா? என்னால ஆற தயம் ஆற அது வாய பாரு.
பிடிச்சுக்கோங்க
பேசி
நீ பேக்ல கைட்டு வேணாம், பேக்லோட அப்படியே உட்காரும். இருமா இரு, அது கூட சாப்பிடும் இரு.
பேசி இப்ப கைய நீட்டிக்கோ. இங்க வாசி பேசிய பாரு.
வர இரு, இப்பதான் ஏறிச்சு உடனே.
என்ன பண்ணும்? ஏன் ஓடுற? இங்க வாயேன், இங்க வாயேன். என்னை பாரேன், என்னை பாரேன், என்னை பாரேன். இங்க வா, இங்க வா, இங்க வா. இங்க வந்து நில்லு. அது என்ன பண்ணுனுச்சுன்னு உன்னை சொல்லு. இங்க வந்து நில்லு, என் பக்கத்துல. இங்க வா, இங்க வா, இங்க வா. இங்க வாயேன்.
நிறைய மயில் இருக்கு, அப்படியே கவர் பண்ணி திரும்பி போய் பார்க்காது.
இங்க வா, இங்க வா தர்ஷினி. என்னை பாரேன், என்னை பாரு, என்னை பாரு.
இங்க பாரு ரோஷினி, அப்படியே இங்க பாரு.
அவ்வளவுதான். ரோஷினி பேசி இன்னும் கிட்டக்க போ. அந்த பாரு குடுக்குறாங்க பாரு, கேரட் குடுக்குறாங்க பாரு ஆண்டி. இந்த பாரு,
அதை அதை கையில வச்சுக்க.
அத வாங்க பேசிக்கா.
குடு குடு, கிட்ட போய் உட்காந்து குடு.
இங்க பா, இங்க குடு, இங்க குடு, இங்கே குடு.
உட்காரு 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 உட்காந்து உட்காந்து.
அவ்வளவுதான் பேசி, அவ்வளவுதான் பேசி. Very good. அது பாரு, அவ்வளவுதான். ஒண்ணுமே செய்யாது, நீ பாரு, பொறுமையா குடு.
ஏய், அப்படியே உக்காந்துட்டு
ஓகே, மிக்ஸ் ஆயிடுச்சு.
இங்க இரு, இங்க இரு.
இங்க இங்க பாரு தர்ஷினி, இங்க பாரு.
கீழே போட்டாலப்பா, வேஸ்ட் பண்ணாத.
இந்த தம்பி கொடுக்குறான் பாரு தர்ஷினி, இங்க பாரு. இந்த மாதிரி ஒண்ணுமே பண்ணாது அது. ஆ, அப்படி குடு.
நீ இலைய போய் கொடுத்தீங்கன்னா அது எப்படி?
வா, ஏய் ரோஷினி, இங்க வாமா.
இந்த பொண்ணெல்லாம்
பாப்பா போதும்.
இது கொடுக்கிட்ட கொடுக்கிட்ட விடுங்க.
ஆனா கையில போடுங்க, கீழே கொட்டு.
கடிக்குதா?
என்னோட பங்கு யாருக்காச்சும் வாங்கிக்கிறேன் பண்றீங்களா?
ம்,
ம், வச்சிடலாமா? உட்காந்து வச்சிடலாமா?
என்ன கொடுங்க கொஞ்சம்.
ட்ரீட் பண்ணுவாங்க, நான் வந்து போங்க.
இந்தா,
இந்தாங்க.
நீ தனியா வாங்கிக்கோ. இந்தா குட்டியா, இந்தா போ.
நான் தரேன் தரேன்.
கொடுத்தவங்க வாங்க.
இந்தா ரோஷினி, கீழே கொட்டக்கூடாது ரோஷினி.
ஏ சாப்பாடு நிறைய வந்துருச்சு, வாங்க கொடுப்பா.
குணாலா
குணால் டக்கு டக்குன்னு பிடிச்சிட்டு வந்துடுறான்.
டேய், அவன் இப்படியே நீட்டி நிக்கிறான். அது ஒரு மரம் மாதிரி கை பெருசா இருக்கா?
காட்டு காட்டு காட்டு, வரும் வரும்.
ட்ரெயின் ஏறிக்கு பறந்துருச்சு. என்னாச்சு? பறந்துச்சு தானா.
ஆஹா சூப்பரு.
இங்க பாரு, பிரகதீசையும் பாருங்க.
ஏய் ம்
ஏ புள்ளை பாரு.
ஆ வாடா வாடா, இங்கே பாரு.
அவர் பிடிச்சி விட்டாருடா.
ஏ வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கேன்.
எல்லாம் ticket ticket ticket
சின்ன பிள்ளைங்க உட்காந்தீங்க. பெரிய
ticket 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 வேணாம், பேசி வேணாம்.
பேசி பயங்கர ஹார்டாக இருக்கும்.
கடிக்கிற மாதிரி பண்ணும்.
ஏ வேணாம் வேணாம், ஏ வேணாம் வேணாம். ஏய் ஏய் ஏய், குணால் ஆசைப்பட்டா கிடைச்சிருச்சு.
குணால் ஏற்றிட்டான்.
ஏ வீடியோ எடுங்கப்பா.
இங்கே வீடியோ தான்மா எடுத்துட்டு இருக்கேன்.
படிக்காத பேசி வேணான்னு சொன்னா கொண்டா எடுக்கவா?
அது பாரு, பெருசா இருக்கும்.
அது ஒயிட்டு
ஓவரா நடிக்காத, கையை கடிச்சிடாத.
இங்க பாரு, இந்த நகத்தை அப்படியே கடிக்குது தெரியுமா?
பிரகதீசா பாருங்க.
என்ன பண்றது உங்களால?
பிரைஸ் எடுக்கிறேன்.
கால் பண்ண டவர்ல இருக்கட்டான்னு கத்துனா அதான் தெரியும்.
ஏ இங்கே போய் அவனை.
ஏ இரு, அது பாப்பா இல்ல.
ஏ இந்த சின்ன பையன் கூட கையில் வாங்கியிருக்கான் பாரு. சீப்பாப்பா நீ வாங்கிக்கிறியா?
குத்துதா குத்துதா?
இந்த பாப்பாரை வச்சு விடுங்க.
நீ பேசி.
ஓ பேசி இவ்வளோ பெரிய பறவை வாங்கியிருப்பேன்.
பயப்படக்கூடாது, வாங்கணும்னா.
கை ஓப்பன் பண்ணுங்க. அது ஒண்ணும் பண்ணாது, அப்படியே இறங்கும். ஏய் சூப்பர்.
போச்சு, நம்ம பேச
நீ கத்தாதயா, எங்களுக்கு பயமா இருக்கு.
ம்
ஏ
பயப்படுது, குடுத்துருச்சு.
ஏன்டா தங்கம், ஏன்டா?
எது ரோஷினி, ஏன் பயப்படுற? ஆ ஒருத்தர் இட்டுங்க.
ஏ வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
ஏ
பேச ரோஷினி.
கையை நீட்ட கூடாதுன்னா வலிக்காது. சும்மா நான் பிடிச்சுன்னு
வீடியோ எடுத்திருக்கேன் பாரு.
ஆ பத்தியா பத்தியா இல்ல
ஏ பேசியை பற்றி எப்படி கொடுக்குது தைரியமா?
அச்சு வந்துச்சு. ஆ குத்தல, அப்படியே புடுங்குது இல்ல, அச்சு வந்து கடிக்குது.
ஏன் பயப்படுற?
டேய் பேசி ஒரு பீஸை எடுத்து நீட்டாக அது வாயில் கொடுக்குது.
என்னம்மா என்னம்மா?
ஆ இவ்வளோ இட்ட விடுங்க,
இங்கே பாரு, இதுக்கு தைரியத்தை பாரு, எடுத்து கொடுக்குது. நீ திருப்பி அங்கே பாரு, இங்கே பாரு, ஒன்றே ஒன்று கொடுக்குது பாரு.
வாங்கிக்கிறேன் காட்டு.
ரேகா இதான் ஒரு போது எல்லா பறவையும்.
ஏய், இது என்ன வாய்க்குள்ள விடுது கைய?